பேய் அமுத்துது அது அமுத்துதுன்னு என்ன காதால் ஒரு ஆம்பளை போடுறதுக்கு பேய் அமுத்துதான் நைட்டில் என்ன வீட்டில் படுக்கிறதுக்கு முடியல. ஜிஹெச்சில் பார்த்தா நல்லா தூக்கம் வரும்.
எவ்வளோ நாள் தலை இங்கே பார்த்துனுக்குறா?
பேண்ட்டை கழட்டிட்டு இவருக்கு பொண்டாட்டிக்குதா செத்து போச்சுன்றாரு.
சார் ரொம்ப கஷ்டமாக
கஷ்டமாயிடும்.
வெளியே படுத்தா பேய் பிடிச்சுக்கும், Hospital இருக்கிற வேப்ப மரத்தடியில படுத்தாதான் பேய் பிடிக்காது என்று கூறி போலீசாரையே மிரளவிட்ட நபர்.
பேய் அமுத்துதான் நைட்டில் என்ன வீட்டில் படுக்கிறதுக்கு முடியல. ஜிஹெச்சில் பார்த்தா நல்லா தூக்கம் வரும்.
எவ்வளோ நாள் தலை இங்கே பார்த்துனுக்குறா?
பேண்ட்டை கழட்டி
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த லட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த சின்னத்தம்பி மகன் கிருஷ்ணமூர்த்தி. இவர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் தூங்குவதை வழக்கமாக கொண்டிருந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் திருப்பத்தூர் நகர காவலர் சீனிவாசன் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது சந்தேகத்திற்குரிய வகையில் வேப்பமரத்தின் அடியில் படுத்திருந்த நபரை எழுப்பி விசாரணை மேற்கொண்ட போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். மேலும் அப்போது விசாரணையை தொடங்கிய காவலர் லட்சுமிபுரம் பகுதியை சார்ந்தவர் என்பதும், மேலும் தான் தனியாக வசித்து வருகிறேன், எனக்கு பேய் என்றால் மிகவும் பயம், மேலும் அதன் காரணமாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் உள்ள வேப்ப மரத்தடியில் படுத்தால் மட்டுமே தூக்கம் வருகிறது, நான் வெளியே எங்காவது படுத்தால் பேய் பிடித்துக் கொள்ளும் எனவும் பதில் கூறியதால் போலீசாரே அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் கிருஷ்ணமூர்த்தியின் தொலைபேசியை காவலர் வாங்கி அதில் உள்ள உறவினருக்கு தொலைபேசியில் அழைத்து இவர் இதுபோல் எவ்வளவு நாட்கள் செய்து வருகிறார், மேலும் இவர் யார் உங்களுக்கு தெரிந்தவர்களா எனவும் விசாரணை மேற்கொண்டார். அதன் பின்பு அவர் இதுபோல பல நாட்களாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் உள்ள வேப்ப மரத்தடியில் தான் உறங்கி வருகிறார் என்று தகவல் தெரிவித்ததன் காரணமாக இதுபோல் இனிமேல் செய்யக்கூடாது, மேலும் செய்தால் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என கூறி அறிவுரை வழங்கி அங்கிருந்து போலீசார் அனுப்பி வைத்தார்.
என்ன இருக்கிற நீ பேய் அமுத்துனா நீ போ, வீட்டுக்கு சொந்தக்கார வீட்டுக்கு போ.
சார். நீங்கள் சொல்லிட்டு யார் சார்?
பேண்ட் சட்டை கழட்டி போட்டு
மேஸ்திரி மேஸ்திரி வேலை
மேஸ்திரி வேலை செய்கிறவனுக்கு வீடு வீடு இல்லை. செல்போன் எடு,
எந்த ஊர்ண்ணா?
லட்சுமா சார்.
விஷமங்கலமா?
செல்போன் எடு, செல்போன் அடியா முதல்ல. பேய் அமுத்து தான் நைட்டில் இவனை வீட்டில் படுக்கிறதுக்கு முடியல. ஜிஹெச்சில் பார்த்தா நல்லா தூக்கம் வரும்.
எவ்வளோ நாள் தலை இங்கே பார்த்துனுக்குறா?
பேண்ட்டை கழட்டிட்டு சரி வந்து பேண்ட்டு ஏன் கழட்டிட்டு லிங்கி வச்சுருக்கிற?
சார் இதில் தான் செஞ்சேன், அப்படியே இப்படியே இருக்கேன் சார்.
எடு செல்போன் எடு, வீட்டுக்கு பொண்டாட்டிக்கு ஃபோன் போடு,
இல்லை சார், இறந்துட்டாங்க.
உங்கள் சொந்தக்காருக்கு ஃபோன் போடு. எத்தனை மிஸ்டு கால் வருது உனக்கு?
வேலை செஞ்சேன் சார். இங்கே நம்ம அப்பளம் மெடிக்கல் இல்லை, அங்கே வேலை செஞ்சுட்டேன்.
இல்லை நான் எங்கேயோ பார்த்துருக்குறேண்ணே. உண்மையாக பேசு.
இல்லை சத்தியமாக சார்.
யாருக்கு போட்டுக்கிற?
நம்ம இவர் மாமாக்கு
மாமா, உங்கள் மாமா என்ன சொல்கிறாரு?
இது விஏ
ஆ
ஆ
எப்பா நாங்கள் இவர் நீங்கள் விஏவா? நாங்கள் டவுன் போலீஸ் பேசுகிறோம். இவர் ஏன் டெய்லி ஜிஹெச்சுக்கு வராரு? ஏதோ பேய் அமுத்துன்றாரு, டெய்லி ஜிஹெச்சில் வந்து படுக்கிறாரு. இவர் பொண்டாட்டிக்குதா? இவருக்கு பொண்டாட்டிக்குதா? பொண்டாட்டி இறந்துச்சா? ஆ,
நாயை முடுக்கணும்.
செத்து போச்சுன்றாரு. ஆ சரி, இவர் எந்த ஊர்? இவரு கொடுமாம்பள்ளியா? லட்சுமிபுரன்றாரு. ஆ சரி, இவர் ஏன் நல்லா தானே இவர் வீடு வாசல் இல்லையா? பின்ன ஏன் ஜிஹெச்சில் வந்து தங்குறாரு இவரு? பயப்பந்தா நீங்கள் ஏன் அடைக்கலம் கொடுங்க. இவர் என்ன தனியாக படுக்குது? இவர் வந்து ஜிஹெச்சில் பார்த்தா செல்போன் திருட்டு போகுது, நிறைய போகுது. இந்த இவரை வர சொல்லி, வீட்டுக்கு வர சொல்லி பார்த்துங்க, வீட்டில் வச்சுங்க. ஓ, வீட்டுக்கு எடுத்துன்னு
சரி மாமா, சரி வரேன் மாமா.
கிளம்பு. இன்னொரு 3 நாளைக்கு ஜிஹெச்சில் உன்னை பார்க்கக்கூடாது. கிளம்பு கிளம்பு.
சரி சார்.
பேய் அமுத்துது, அது அமுத்துதுன்னு என்ன காதால் நீங்கள் ஒரு ஆம்பளை போடுறதுக்கு?
என்ன பண்ணுறது சார், ரொம்ப கஷ்டமாகி போச்சு.
ஆ, கஷ்டமாயிடும். ஓ, இனிமேல்ட்டு ஜிஹெச் பக்கம் வந்தால் நீ அவ்வளோதான், நீ குழந்தை எடுத்துட முடியும். நீ அடா வயசு வச்சுக்கின்னு ஜிஹெச் போகுது, செல்போன் திருடு போகுது, வண்டி திருடு போகுது.